இந்த முத்துவேலே திருந்தணும்னு நினைச்சாலும் சக்திவேலும் அவரோட பையனும் சேர்ந்துக்கிட்டு கண்டிப்பா முத்துவேலை திருந்த விட மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பொண்ணு வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. வந்த நேரத்துல ராஜியோட அம்மா கழுத்துல நகை இல்லாம இருந்ததால முத்துவேல் வந்து ரொம்பவே கோவமாகி நகையெல்லாம் என்ன பண்ண யார்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லி சண்டை போட்டு ராஜியோட அம்மாவை வீட்டுக்கு வெளியே பிடிச்சு தள்ளி ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டாரு. ராஜியோட அம்மாவும் நகையை வந்து ராஜி கிட்ட தான் கொடுத்துருக்கேங்கிற உண்மையை மறைச்சு நான் எங்க அம்மா கிட்ட தான் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு ஏதோ கஷ்டம்னு சொல்லி கேட்டாங்க, அதனாலதான் உங்ககிட்ட நான் சொல்லாம கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்துருக்கேன்னு சொன்னதுக்கே வந்து முத்துவேல் இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணிட்டாரு. இதுல ராஜிக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா இந்த முத்துவேல சக்திவேல சேர்ந்துக்கிட்டு ராஜியோட அம்மாவை சும்மா விட்டுருக்க மாட்டாங்க. பிரச்சனை எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் சக்திவேல் வந்து முத்துவேல் கிட்ட நடக்கிறதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்குன்னு, ராஜியோட கல்யாணத்துக்கு அப்புறமா அண்ணி ரொம்பவே மாறிட்டாங்க, எனக்கு வீட்டுல இருக்க யார் மேலேயுமே சுத்தமா நம்பிக்கையே இல்ல, நான் உங்களை தானே முழுசா நம்பிக்கிட்டு இருக்கிறேன், நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக மட்டும்தான் எல்லாமே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கண்டிப்பா அந்த நகை விஷயத்துல வேற ஏதோ நடந்திருக்கு, அண்ணி உங்ககிட்ட இருந்து எல்லா உண்மையுமே மறைச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க மறுபடியும் அண்ணி கிட்ட நகை என்னாச்சுன்னு சொல்லி கேட்கணும், அண்ணி கிட்ட நகை வாங்குற அளவுக்கு அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் அவ்வளவு கஷ்டமும் இருக்காது, அது போக அண்ணி வீட்டுக்காரங்களாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, அவங்க எல்லாம் வந்து அண்ணி கிட்ட நகை கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதோ நடந்திருக்கு ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு முத்துவேல சக்திவேல் வந்து விடாம டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சக்திவேலுக்கு சப்போர்ட்டா அவரோட பையனும் சேர்ந்துக்கிட்டு எனக்கும் இதே சந்தேகம் தான்ப்பா இருக்கு, நீங்க கண்டிப்பா அதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவருமே வற்புறுத்திக்கிட்டு இருக்காரு. முத்துவேல் ஏற்கனவே இருக்கிற கோவத்துல இவங்களும் இப்படி சொன்னதால கண்டிப்பா வந்து முத்துவேல் நகை பிரச்சனையை மறுபடியும் போய் அவங்க வீட்டுக்கார மட்டும் இழுக்க தான் போறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ராஜியோட அம்மாவும் வாயை திறந்து உண்மையை சொல்ல தான் போறாங்க. ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் அவங்களோட கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்க முடியும், இதுக்கு மேலே பொறுத்து பொறுத்து போக வேண்டாம், உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பா ராஜியோட அம்மாவும் உண்மையை சொல்ல தான் போறாங்க. ஆமா, என் நகையை நான் என் ராஜி கிட்ட தான் கொடுத்திருக்கேன், அதுல உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை, நான் என்னோட நகையை என் மகளுக்கு கொடுத்திருக்கேன், அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ராஜியோட அம்மா வந்து முத்துவேலை கேட்க போறாங்க. அப்பதான் வந்து முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் டோட்டல் குடும்பமே வந்து பாண்டியன் குடும்பத்தோட க்ளோஸா இருக்காங்கிற விஷயம் தெரிய வரும். அதுக்கப்புறம் தான் வீட்டுல இன்னுமே பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வரப்போகுது. இன்னொரு பக்கம் சரவணனும் தங்கமயிலும் வந்து கதிரை கஷ்டப்படுத்தி எப்படியோ பணத்தை ரெடி பண்ணி ஜாலியா ஹனிமூன்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த இடத்துல அங்க என்ன நடச்சுங்கிற உண்மையை யாருக்கிட்டையுமே சொல்லாம தங்கமயில் வந்து மூடி மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணனோட முதல் கேள்வி கதிர்கிட்ட, இவ்வளவு பணத்தை நீ எங்க இருந்து ரெடி பண்ண, உனக்கு ஏது இவ்வளவு காசுன்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட துருவி துருவி சரவணன் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் உனக்கு எதுக்குண்ணே, நீ சந்தோஷமா போயிட்டு வந்தியா, அண்ணிய சந்தோஷமா வச்சுக்கிட்டியா, நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருந்தா எனக்கு அதுவே போதும், பணத்தை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு கதிர் வந்து பணத்தை எப்படி ரெடி பண்ணங்கிற விஷயத்தை கடைசி வரைக்கும் சரவணன் கிட்ட சொல்லவே மாட்டாரு. இன்னொரு பக்கம் தங்கமயிலுக்கு வந்து சந்தேகம் நிறையவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மீனா வந்து பரவாயில்ல செலவே இல்லாம ஐயாயிரம் ரூபாயில மூணு நாள் ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்துட்டீங்க, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, உங்களுக்கு இவ்வளவு கம்மியான பட்ஜெட்லயே வந்துட்டு இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல ரூம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி வம்பளுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்பயே வந்து தங்கமயிலுக்கு தெரிஞ்சிருச்சு மீனாக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது. இதுக்கு மேலே நம்ம பொறுத்து போய்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா மீனாவோ ராஜியோ வந்து பாண்டியன் கிட்ட போட்டு விட்டு நம்ம பேரு கட்டுறோம், அதுக்கு முன்னாடி நம்மளே போய் பாண்டியன் கிட்ட என்ன நடச்சுங்கிற உண்மையை சொல்லி நம்ம தப்பிச்சிருவோம், அப்பதான் பாண்டியனும் நம்ம மேல தப்பு இல்ல நம்புவாருன்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து பாண்டியன் கிட்ட, ஆமா நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும், எங்களோட ஹனிமூன் ட்ரிப்லாம் நல்லபடியா தான் முடிஞ்சு, ஆனா எதுவுமே நாங்க பிளான் பண்ணி போனபடி நடக்கல, அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் சொல்லிட்டு தங்கமயில் ஏதோ நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பாண்டியன் வந்து என்ன நடந்துச்சுன்னு புரியாம அப்படி என்னமா ஆச்சு அப்படி சொல்லி கேக்குறாரு. இல்ல மாமா, நாங்க இங்க இருந்து கிளம்புறப்ப ஹோட்டலுக்கு ரெண்ட் வந்து ஐயாயிரம் ரூபாய் தான் நினைச்சோம். கடைசியில அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது டோட்டலா வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் வந்துருச்சு. நானும் இங்க வீட்ல இருந்து கிளம்புறப்ப சரவணன் கூட போற சந்தோஷத்துல நான் எல்லாத்தையுமே மறந்துட்டு ரொம்பவே அவசரமா வந்து இதெல்லாம் கவனிக்காம புக் பண்ணிட்டேன். கடைசியில அங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்து ரூமுக்கான ரெண்ட் இருபத்தாறாயிரம் ரூபாங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. எங்கனால அங்க போய் பணத்தையும் ரெடி பண்ண முடியல. நானும் சரவணன் காசு எடுத்துட்டு வந்திருப்பாருன்னு நினைச்சேன், அவரும் காசு எடுத்துட்டு வரல. அப்ப கூட எங்க அம்மா கிட்ட தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். எங்க அம்மாவும் அப்பாவும் காசு அனுப்பிச்சுடுறேன்னு தான் சொன்னாங்க. ஆனா மாமா தான் இருக்கட்டும் பரவாயில்ல நான் ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் மாமா நான் எங்க வீட்ல இருந்து காசு வாங்கல, சரவணன் மாமா தான் காசு போட்டாரு. இதுதான் மாமா நடந்துச்சுன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணன் கிட்ட ஏது அவ்வளவு காசுன்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறப்ப அப்பதான் தங்கமயில் வந்து ஒவ்வொரு உண்மையா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்ல மாமா, நாங்க ரூம் போறப்ப எங்களை உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க, மீதி காசை கட்டினாதான் உள்ள விடுவாங்கன்னு சொன்னதும் சரவணன் வந்து யார்கிட்ட பணம் கேட்கறதுன்னு தெரியாம கதிர்கிட்டயும் செந்தில்கிட்டயும் போன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னாரு. அப்புறம் கதிர் தான் வந்து அவரால் முடிஞ்ச அளவு அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணி எங்களுக்கு காசு கொடுத்தாரு, அந்த காசுல தான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் ரொம்பவே சாக்காயிடுறாரு. நீங்க பண்ணது தப்பாவே இருந்தாலுமே உங்களுக்கு காசு வேணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்கிட்ட தானே கேட்டிருக்கணும், கதிர் செந்தில் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவங்க கிட்ட போய் எதுக்கு சரவணன் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கோவத்தை ஃபுல்லா சரவணன் மேல திருப்பிக்கிட்டு இருக்காரு. அதே கோவத்தோட பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட, என்ன விட கதிரு செந்தில் உனக்கு பெரிய ஆள் ஆயிட்டாங்களா, உன்னால என்கிட்ட எல்லாம் கேட்க முடியாதா, டைரக்டா அவங்க கிட்ட தான் கேட்பே அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை பிடிச்சு திட்டுறாரு. அப்ப சரவணன் வந்துட்டு இல்லப்பா நான் உங்களுக்கு எவ்வளவோ ஃபோன் பண்ண ட்ரை பண்ணேன், ஆனா உங்களை ரீச் பண்ண முடியல, அதனால தான் வந்துட்டு நான் கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க பணம் ரெடி பண்ணி அனுப்புவோம், சரி எதுக்கு உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டு ஹனிமூன் ட்ரிப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நானும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே சமாளிக்கிறாரு. இப்ப சரவணன் தங்கமயில் ரெண்டு பேருமே வந்து நியாயமானவங்களா மாறிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்களே, இப்ப உண்மையை மறைச்சிட்டு இருக்கிறது கதிரும் செந்திலும் மட்டும்தான். செந்தில் கூட பணத்தை அனுப்பல, ஆனா இவங்களுக்கு பணத்தை அனுப்புனது கதிர் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் பாண்டியன் இன்னுமே ரொம்ப கோவமாயிடுறாரு. அதே கோவத்தோட போற பாண்டியன் வந்து கதிர்கிட்ட, இந்த வீட்லயே எனக்கு அடங்கி போகாத ஒரே ஆள்னா நீ மட்டும் தான், ஆரம்பத்துல இருந்தே உன்னாலதான் வீட்டுல ஒவ்வொரு பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு, இருக்கிற பிரச்சனை எல்லாம் போதாதா, வீட்டுல இருக்க எல்லாருமே நீ ஏன் கெடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பிடிச்சு பயங்கரமா திட்டுறாரு. கதிருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பாண்டியன் கிட்ட இருந்து தான் கதிர் வந்து காசை எடுத்து கொடுத்திருக்காரு. பாண்டியன் என்னமோ கதிர் வந்து அவர் கையில இருந்த காசை தான் ஃபுல்லா போட்டு சரவணன் கொடுத்திருக்காருன்னு சொல்லி நினைச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் கதிர் வந்து உண்மையை சொல்றாரு, எனக்கு வேற வழி தெரியல, அண்ணனும் அண்ணியும் அங்க கஷ்டப்படுறப்ப நம்ம மட்டும் எப்படி இங்க சந்தோஷமா இருக்க முடியும், அதனாலதான் நான் அப்படி பண்ணேன். என்கிட்ட வேலைக்கு போன காசுல ஐயாயிரம் ரூபாய் இருந்துச்சு, அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஒரு ஐயாயிரம் ரூபாய் ரெடி பண்ணேன், அந்த காசும் பத்தாதால தான் நான் உங்ககிட்ட இருந்து உங்களுக்கே தெரியாம உங்க போன்ல இருந்து சரவணனுக்கு பதினோராயிரம் ரூபாய் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சிடறாரு. இதை கேட்டதுமே வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா, என் போன்ல இருந்து எனக்கே தெரியாம காசு அனுப்பிச்சிருக்கியான்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோமாயி கதிரை பிடிச்சு கத்துறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற தங்கமயில் வந்து அந்த பிரச்சனைக்கு இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தனியா போய் நின்னுக்கிறாங்க. சரவணன் வந்து எவ்வளவோ பாண்டியனை கண்ட்ரோல் பண்ண பாக்குறாரு. ஆனா பாண்டியனுக்கு இருக்கிற கோபத்துக்கு கதிரை பிடிச்சு பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. அப்பயும் கதிர் வந்து பாண்டியன் கிட்ட, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல, நான் உங்ககிட்ட இருந்து எடுத்த காசை நானே திருப்பி கொடுத்துறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட போய் டைம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீ பணத்தை எடுத்ததே தப்பு, இதுல திருப்பி தரேன், அதுக்கு டைம் வேற கேட்கிறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் இன்னுமே கோவமாயிடுறாரு. அப்பதான் வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து கதிருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கதிர் பண்ணது தப்பு தான், நாங்க யாருமே இல்லைன்னு சொல்லல, கதிர் யாருக்கு காசு அனுப்பிச்சிருக்கான், வேற ஆளுகளுக்கா காசு அனுப்பிச்சிருக்கான், சரவணனும் தங்கமயிலும் சந்தோஷமா இருக்கணும், போன இடத்துல அவங்க போய் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தானே காசு அனுப்பிச்சிருக்கான். இப்ப கூட அவன் அந்த உண்மையை சொல்லாம இருந்தானா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அவனான்னு சொல்ல போய் தானே தெரிஞ்சிருச்சு, இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கோமதி செந்தில் எல்லாருமே வந்து பாண்டியனை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கதிருக்கு சப்போர்ட் அதிகமாயிட்டே போறதால பாண்டியனால எதுவுமே பேச முடியல. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்து இவ்வளவு சண்டை நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம ஹனிமூன் போயிட்டு வந்தோம், நம்ம பிரச்சனை முடிஞ்சு, இது அவங்க பிரச்சனை அவங்க பாத்துக்கணும்னு சொல்லிட்டு எதையுமே கண்டுக்காம நின்னுகிட்டு இருக்காங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிற பாண்டியன் வந்து கதிர்கிட்ட, உன் மேல ஓரளவுக்காவது பாசம் இருந்துச்சு, நீ இப்படியே பண்ண பண்ண உன் மேல எனக்கு வெறுப்பு மட்டும் தான் வருது, என்கிட்ட எடுத்த காசை கூடிய சீக்கிரமே கொடுக்கறதுக்கு வழியை பாரு, இதுக்கப்புறமும் இதே மாதிரி தப்பு நடச்சானா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிரை பயங்கரமா திட்டிட்டு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் ராஜிக்கும் மீனாக்கும் வந்து ரொம்பவே வருத்தம். சரவணனும் தங்கமயிலும் அங்க போய் கஷ்டப்பட்டாங்கன்னா அதுக்கு காரணம் தங்கமயில் தான். ஏன்னா வீட்ல இருந்து கிளம்புறப்பே தெரியுது அதெல்லாம் அவ்வளவு கம்மியா கிடைக்காது அப்படின்னு. அப்பயே மீனா சொன்னதையும் கேட்காம தங்கமயில் வந்து வீம்புக்கனே தான் ரூம் புக் பண்ணாங்க. எப்படி இது பிரச்சனையில தான் முடிய போகுதுன்னு தெரிஞ்சுதான் வந்து மீனாவுமே அப்ப அமைதியா இருந்தாங்க. தங்கமயில் அவங்க சந்தோஷத்துக்காக தப்பு பண்ணதுக்கு கதிர் ஏன் காசு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தாங்க நானும் யோசிக்கிறேன், அவங்க அண்ணன் மேல பாசம் இருக்கலாம் கரெக்ட் தான், அதுக்காக வீட்டுல ஒரு வார்த்தை கேட்டுட்டாவது பணத்தை அனுப்பிச்சிருக்கலாம்ல. இப்ப பாருங்க கதிருக்கு தானே எல்லா திட்டுமே விழுகுது. தங்கமயில் நல்லவங்க மாதிரி அவங்க போய் உண்மையை பூரா சொல்லிக்கிட்டு எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி ஓரமா போய் நின்னுக்கிட்டாங்க. இன்னைக்கு என்னோட கதிர் தானே எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறான்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடு ராஜி பாத்துக்கலாம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் தங்கமயில் இப்படியே தப்பு மேல தப்பு பண்ணி தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு, கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவங்களுமே மாட்டுவாங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தங்கமயில் நம்ம கிட்ட ஒரு நாள் பதில் சொல்லி தான் ஆகணும், கூடிய சீக்கிரமே அது நடக்க தான் போகுதுன்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து தங்கமயிலுக்கு இந்த அளவுக்கு நல்லது பண்ணியும் இவங்க நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக வீட்டுல இருக்க எல்லாருமே பிரச்சனையில மாட்டி விடுற தங்கமயில பாக்குறதுக்கே வெறுப்பா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.